வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இந்த வாரம் யாரை பார்த்து வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அன்அஃபிஷியலை போய் செக் பண்ணணும். ப்ளஸ் கம்யூனிட்டி டேப்ல கூட பார்த்தீங்கன்னா 3 பார்ட்டாக போல் போட்டிருக்கிறோம் போஸ்ட்டு. ஸோ ஓட் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே போய் ஓட் பண்ணுங்க. இப்போ அன்அஃபிஷியல் என்ன சொல்லுது, நம்ம கம்யூனிட்டி டேப்ல இதுவரை ஓட் பண்ணவங்க என்ன சொல்கிறாங்க, யார் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அன்அஃபிஷியல் வந்தோம் அப்படின்னா திவாகர் டாப்ல இருக்கிறாரு. என்னடா இது சூப்பர் ஸ்டார் சபரிக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் அன்பு கேங்கில் ஐக்கியமாக தொடங்கினதும் பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி ஓட்டு ஏறும், ஓட்டு குறையதானே செய்யும். ஸோ சபரியை விட திவாகர் முந்தி இப்போ டாப்ல இருக்கிறாரு, 87,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல சபரி இருக்கிறாரு, 78,000 ஓட்டில் இருக்கிறாரு. மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க, 42,000 ஓட்டு. எஸ், பார்வதி மேலே நெகட்டிவ் இமேஜ் இருந்தது, இருந்தாலும் நெகட்டிவாக பண்ணுற கமருதீன் ஆகட்டும் எஃப்ஜே ஆகட்டும் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் போக மாட்டாங்க, அவங்களாம் இருப்பாங்க, இவ்வளோ சீக்கிரம்லாம் அனுப்ப மாட்டாங்க. நெகட்டிவாவது ப்ரொஜெக்ட் ஆகி அவங்க உள்ளே இருந்துருவாங்க. ஸோ அந்த வகையில் பார்வதி இப்போ பாசிட்டிவாக லைட்டாக டேர்ன் ஆகுது. பாசிட்டிவாக அவங்களுக்கு டேர்ன் ஆகுது அப்படிங்கிறத விட இதுவரை நம்ம பாசிட்டிவ் லிஸ்ட்டில் வச்சுருந்தோம்ல, அவங்களுக்கு தான் நெகட்டிவாக டேர்ன் ஆகுது அப்படின்னு சொல்லணும். ஸோ எப்படி பார்த்தாலும் பார்வதி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்வதி மூன்றாவது இடத்துல இருக்காங்க, 42,000 ஓட்டில். நான்காவது இடத்துல கமருதீன் இருக்காரு, 36,000 ஓட்டில். இவரெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து போன வாரமே தூக்கி போட்டிருக்கணும். இப்போ இந்த வாரமும் தூக்கலாம், எந்நேரம் வேணால் தூக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கண்டஸ்டன்ட் தான், அதுக்கு எல்லா தகுதியும் உள்ள கண்டஸ்டன்ட் தான் இந்த கமருதீன். ஆனால் போக மாட்டாருன்னு நமக்கு தான் தெரியுமே. ஸோ இருக்கிறாரு, 36,000 ஓட்டில் இருக்கிறாரு. ஆறாவது இடத்துல எஃப்ஜே இருக்கிறாரு, 26,000 ஓட்டில். ஏழாவது இடத்துல கெமி இருக்கிறாங்க, 24,000 ஓட்டில். அதுக்கப்புறம் அரோரா, அப்சரா அவங்களும் 24,000 ஓட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ எஃப்ஜேக்கும் கெமிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2,000 ஓட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அவரை தனியாக வச்சிடலாம். லீஸ்ட் 3 அப்படின்னு பார்த்தோம்னா கெமி, அரோரா, அப்சரா. நீங்கள் ரவுண்டு பண்ணீங்கன்னா ஓட்டை வந்து 24,000 ஓட்டில் தான் 3 பேருமே இருக்கிறாங்க. இதில் கெமி அண்ட் அரோரா அவங்க 2 பேர் நடுவில் இருக்கிற ஆக்சுவல் ஓட் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 460 ஓட்டு இருக்குது. அரோரா, அப்சரா அவங்களுக்கு இடையில இருக்கிற ஆக்சுவல் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 200 ஓட்டு தான் இருக்குது. இந்த 460 ஓட்டு, 200 ஓட்டு, ஈவன் 2000 ஓட்டு இதெல்லாம் வந்து அன்அஃபிஷியலில் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்போது அன்அஃபிஷியல் கிளியராக சொல்கிறபடி எடுத்தோம்னா கெமி, அரோரா, அப்சரா அந்த 3 பேர்லேருந்து யார் வேணால் போகலாம் அப்படின்னு சொல்லுது. அதில் எஃப்ஜேவையும் சேர்த்துக்கலாம், 2000 ஓட்டு தான் அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த 4 பேர், இந்த 4 பேரை தான் நம்ம ஆல்ரெடி வச்சுருந்தோம் லிஸ்ட்டில். இதில் அரோரா மட்டும் நான் வைக்கலன்னு நினைக்கிறேன். ரம்யா இருப்பாங்க இந்த இடத்துல நினச்சோம். ஆனால் இப்போ ரம்யா மேலே போயிட்டாங்க. அரோரா பண்ணுற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
சீசன் 7ல் பிரதீப் வந்து ஃபன்னாக பண்ணால் அது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னாங்க. இவங்க அதை விட மோசமாக பண்ணிட்டுருக்குறாங்க. ஆனால் பண்ணுறது அரோரா பலூன் அக்கா அப்படிங்கிறதுனால விட்டுருக்குறாங்க. அதனால தான் அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியல் சொல்கிறது கெமி, அரோரா, அப்சரா இந்த 3 பேர்ல ஒருத்தர் போவாங்க அப்படின்னு சொல்லுது. இப்போ அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப்புக்கு வந்தோம் அப்படின்னா ஓட் போட்டவர்கள் எண்ணிக்கை கம்மியாக இருந்தாலும் அந்த சாம்பிள் லைட்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இங்கே அப்சரா போகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. 56% பேர் ஓட் போட்டிருக்கிறாங்க, அப்சரா தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இடத்துல அரோரா இருக்காங்க, 54% பேர் ஓட் போட்டிருக்காங்க. மூன்றாவது இடத்துல இங்கே வந்து ஒரு சர்ப்ரைஸ் பார்வதி இருக்கிறாங்க, 48% ஓட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அன்அஃபிஷியல் நம்ம கம்யூனிட்டி டேப் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பார்வதி அந்த லிஸ்ட்லேருந்து எடுத்துடலாம். அப்படி பார்க்கும்போது கிளியராக சொல்கிறது அப்சரா ஆர் அரோரா அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டுத்துக்கும் மேட்ச் பண்ணி பார்த்தோம்னா. ஆனால் எனக்கு ஆச்சரியம்தான், எனக்கு அரோரா பலூன் அக்கா அவங்க எல்லாம் ஒரு காதல் கண்டென்ட் தான் பண்ணுவாங்க. இந்த பக்கம் எஃப்ஜே ஆதிரை எல்லாம் நான் பார் 3 இடத்துல பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திவாகர், ஒரு பக்கம் கமருதன், ஒரு பக்கம் துஷார் அப்படின்னு சொல்லிட்டு வளைச்சி வளைச்சி அவங்க பண்ணுறது எல்லாமே இந்த காதல் கண்டென்ட்டாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம்லாம் விட்டுருவாங்களா என்ன, ஓட் போட்டுருவாங்க மக்கள் அப்படின்னு பார்த்தேன். மக்கள்னா அவங்க ஃபாலோவர்ஸ், ரசிகர்கள். ஸோ ஆனாலும் இந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. நான் கெமியை தான் இந்த இடத்துல எதிர்பார்த்தேன். ஏன்னா கெமி வந்து ஒரு ஃபேக் அலிகேஷனை ட்ரை பண்ணாங்க. அதை விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணியிருக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. சீசன் 7ல் அப்படி ஒரு விஷயம் நடந்த பிறகும் இப்படி ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ஃபேக்காக அலிகேஷன் வைக்க ட்ரை பண்ணுறாங்கன்னா அதை ஜஸ்ட் லைக் that விட்டு போகக்கூடாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் எதுவும் கண்டிக்கல. ஸோ கெமி தான் இங்கே இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நம்ம கம்யூனிட்டி டேப்ல டோட்டலாக வேறவா சொல்கிறாங்க. ஆனால் அன்அஃபிஷியலை பொறுத்தவரை கெமியும் டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க. இந்த 3 பேர்லேருந்து யார் வேணால் போகலாம் அப்படிங்கிறது தான் இப்போ சாயந்திரமாக ஒரு 5 மணிக்கு நம்ம செக் பண்ணும்போது இருக்கிற நிலவரம். நாளை காலையில் பார்ப்போம். இன்றைக்கி எபிசோடுக்கு அப்புறமா இன்றைக்கி எபிசோடில் கெமிக்கு அகெயின்ஸ்டாக சில விஷயம் போகிற மாதிரி தெரியுது. அப்படி போச்சுன்னா இல்லை அரோரா பண்ண சம்பவங்கள்லாம் தெரியல. அரோராக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோ வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரமோ, இந்த எபிசோடு, அதெல்லாம் எபிசோடில் வந்துச்சுன்னா ஓட் ட்ரெண்டிங்கில் ஏதாவது மாற்றம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு செக் பண்ணலாம். உங்கள் ஆப்ஷன் என்ன? இந்த 3 பேர்லேருந்து யார் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.